Hello friends, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஹெல்தியான gluten free ragi brownie recipe தான் பார்க்க போகிறோம். குட்டீஸ்க்கு இதே மாதிரி ஹெல்தியான ப்ரௌனிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இதே பழக்கமாயிடும். ஸோ அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் சுகர் சாப்பிட முடியாதவங்க கூட இதே மாதிரி மேலே சாக்லேட் கார்னிஷிங் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் கோதுமை, மைதா, சுகர் எதுவுமே நான் சேர்க்காம பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி சிறுதானியம் வச்சு நீங்கள் ஈஸியாக ப்ரௌனிஸ் வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் ஹோம் பேக்கர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக ப்ரைஸிங், காஸ்டிங் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் நான் forty-five five grams அளவுக்கு பட்டர் சேர்த்துக்க போகிறேன். half cup அளவுக்கு வரும். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நீங்கள் கால் கப் அளவுக்கு எண்ணெய், கால் கப் அளவுக்கு பட்டர் கூட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஜாகரி பவுடர் பார்த்தீங்கன்னா நான் eighty five grams அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். அதாவது முக்கால் கப் அளவுக்கு வரும். ஸோ நீங்கள் ஜாகரி பவுடர் பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஹெல்தியர் வெர்ஷனுக்காக நான் ஜாகரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டு. ஸோ இதை ரெண்டையுமே நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு பீட்டரை வச்சு. இப்போ இது கூட தயிர் பார்த்தீங்கன்னா hundred கிராம் அளவுக்கு, அதாவது half cup அளவுக்கு நான் இதை கூட சேர்த்துக்க போறேன். தயிர் பார்த்தீங்கன்னா புளிப்பில்லாத தயிராக பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் எல்லாமே ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கணும் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே, அது கொஞ்சம் ஞாபகத்தில் இருக்கணும். ஸோ இப்போ இது கூட வெனிலா எசன்ஸ் நான் சேர்த்துக்க போறேன், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. இது கூடவே சாக்லேட் எசன்ஸும் நான் சேர்த்துக்க போறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். முடிஞ்ச அளவுக்கு எசன்ஸ் எல்லாம் ஒரு குவாலிட்டியான பிராண்டா பார்த்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூடவே இன்னும் ஃப்ளேவர் நல்லா என்ஹான்ஸ் பண்றதுக்காக நீங்க காஃபி பவுடர் கூட நீங்க இந்த ஸ்டேஜ்ல நீங்க ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு விருப்பமா இருந்தால் அந்த ஃப்ளேவர் பிடிச்சா இது கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்ட்ரைனர் பிளேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ராகி மாவு நான் இது கூட சேர்த்துக்க போறேன். முக்கால் கப் அளவுக்கு seventy grams வரும். இப்போ இதுல பவுடர்ட் ஓட்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்க போறேன், twenty five grams. இது வீட்டில் இருக்கிற ஓட்ஸ் தான், நான் பவுடர் பண்ணி இது கூட சேர்த்துருக்கிறேன் ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டுக்காக. இப்போ கொக்கோ பவுடர் பாத்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு டுவெண்ட்டி தேர்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு வரும். ஆமா, இதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். கோகோ பவுடர் பார்த்தீங்கன்னா அன்ஸ்வீட்டன் கோகோ பவுடர், நல்ல குவாலிட்டியான கோகோ பவுடர் ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு பிட்டர் டேஸ்ட் கிடைக்கும். இது கூட பேக்கிங் பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா தேவை கிடையாது இதுக்கு. ஸோ பேக்கிங் பவுடர் மட்டும் போதும். இது நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம சலிச்சு தான் ஆட் பண்ணணும். எதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் நல்லா ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி லம்ஸ் எதுவும் இல்லாமல் ஏரியட் ஆகி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம சலிச்சு ஆட் பண்ணுறோம். கேக்குக்காக இருந்தாலும் குக்கீஸ்க்காக இருந்தாலும் நம்ம எப்பயுமே நம்ம சீவ் பண்ணி தான் நம்ம ஆட் பண்ணணும் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம். இப்போ இது நல்லா ஜென்டில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பீட்டர் வச்சு நம்ம பீட் பண்ண வேண்டாம். ஸோ மிக்சர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. ஸோ ப்ரௌனிக்கு வந்து யூஸ்வலாக கேக்கை விட கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். பட் இது ரொம்பவே திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சப்போஸ் உங்கள் பேட்டர் ரொம்பவே லூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் ராகியோ ஓட்ஸோ கொஞ்சமாக சலிச்சு கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப திக்காக இருந்தாலும் இதே மாதிரி பால் ஆட் பண்ணி நீங்கள் கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மைதா சுகர் சேர்த்து பண்ணுற ப்ரௌனிக்கும் நம்ம ராகி ஜாகரி வச்சு பண்ணுற ப்ரௌனிக்கும் கண்டிப்பாக ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். டெக்ஸ்டருமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியும்.
நம்ம இதில் ராகி ஓட்ஸ் சேர்க்கறதுனால கொஞ்சமாக ஃப்ளேவருமே டிஃபராக இருக்கும். ஸோ பட் ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ராகி இதெல்லாம் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ரௌனி எக்ஸலண்ட்டான ஒரு ஆப்ஷன் தான், ஹெல்த்தியர் வெர்ஷன். இப்போ இது கூட நான் டார்க் சாக்லேட்ஸ், காம்பவுண்ட் சாக்லேட் இது கூட சேர்த்துக்க போகிறேன். வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி தான் பண்ணியிருக்கிறோம். இன்னுமே சாக்லேட்டியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ செவன் இன்ச் நான் வந்து க்ரீஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் நம்ம பேட்டரை. இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ ப்ரௌனி பேட்டரை பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம பேக்கிங் வந்து ஈஸியாக இருக்கும் ப்ரௌனிக்காக. ஸோ இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி டின்னை வந்து ரெடி பண்ணிருங்க. இப்போ இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக நான் இன்னுமே கொஞ்சம் டார்க் சாக்லேட்ஸ் எல்லாம் சேர்த்துக்க போகிறேன். இங்கே இதுக்கு பதிலாக ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைன்னா நீங்கள் நட்டலா, பிஸ்காஃப் உங்கள் விருப்பம் தான், எது வேணால் டெக்கரேஷனுக்காக உங்களோட கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம பேக்கிங்காக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ஓடிஜிக்குள்ளே நாங்கள் ஷிஃப்ட் பண்ணி இப்போ நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒன் சிக்ஸ்டி டிகிரி அளவுக்கு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நான் பேக் பண்ணி ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோடுமே ஆன் பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ப்ரௌனி ப்ரிப்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தது, அதையுமே ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ ஓடிஜியில் வந்து வெளியில் எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா நம்ம கூல் டவுன் பண்ணி தான் டீமோல்ட் பண்ணணும். ஒன்ஸ் நான் ஓடிஜியில் இருந்து வெளியில் எடுக்கும்போது கை ஸ்லிப் ஆகி அப்படியே கீழே விழுந்து ஷேட்டர்ட் ஆயிருச்சு. நல்லா துள்ளு துள்ளா ஆன மாதிரி போயிருச்சு ஒரு சைட்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஸ்டில் இது நம்ம வீட்டுக்காக பண்ணுறதுனால பிரச்சனை இல்லை. ஸோ நான் மேனேஜ் பண்ணிட்டேன். இதே ஆர்டராக இருந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், நம்ம திரும்ப பண்ணுற மாதிரி தான் வரும். இன்றைக்கி நம்ம பண்ண ப்ரௌனியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு வந்தது. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளேட் வச்சு நான் வெயிட் பண்ணி பார்த்துருந்தேன். ஸோ இதை தனியாக எடுக்கும்போது திரும்பவும் ஏதாவது ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு பிளேட்டை வச்சு நான் வெயிட் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து தனியாக நான் பிளேட்டோட வெயிட்டை ரிடக்ட் பண்ணி நான் டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி கிராம்ஸ் வந்தது. ஸோ இந்த சைடை மட்டும் நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து அதை வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சைடு தான் கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஷேப்பில் கிடச்சிது. ஸோ இதை மட்டும் நான் எடுத்து இன்னைக்கு டெக்கரேட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ப்ரௌனியோட ஃபர்ஸ்ட் ரூலே பார்த்தீங்கன்னா நல்லா கூல் டவுன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம டிமோல்டே பண்ணணும். பட் இது வந்து அப்படியே உல்டாவாயிருச்சு. ஸோ நோ ப்ராப்ளம். இப்போ இருக்கிறத வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதுக்காக ஒயிட் சாக்லேட் கனாஷ் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இது வந்து இதுக்கு மேலே நல்லா நம்ம டெக்கரேட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அகைன் இது வந்து டெக்கரேஷன் உங்களோட விருப்பம் தான். நீங்கள் டார்க் சாக்லேட் யூஸ் பண்ணலாம், மில்க் சாக்லேட் அல்லது ஒயிட் சாக்லேட் உங்கள் விருப்பம் தான். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணி உங்களோட க்ரியேட்டிவிட்டி வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஒயிட் சாக்லேட் கனாஷ் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருந்தேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நான் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். மேலே தேவையான அளவுக்கு ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாம் நான் வச்சு இதே மாதிரி டெக்கரேட் பண்ணேன். டேஸ்ட்டுமே அருமையாக இருந்தது. எனக்கு ராகி எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு இது டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன்.
அடுத்து நம்ம பேக்கிங் பார்க்கலாம். இதே மாதிரி பிவிசி பாக்ஸஸ் நம்ம ப்ரௌனி பாக்ஸஸ்னே கிடைக்கிது ஆன்லைன்ஸில், இல்லை கேக் ரா மெட்டீரியல் ஷாப்லேயுமே கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் வாங்கி நீங்கள் பேக் பண்ணி கொடுக்குறதால இதே மாதிரி நல்லா சீல் பண்ணிவிட்டு மேலே உங்கள் ஸ்டிக்கரை ப்ளேஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்க்கலாம் நம்ம வந்து ப்ரைஸிங் காஸ்டிங் எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நான் காஸ்டிங் எல்லாம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஹோல்சேல் ஷாப்பாக இருந்தால் அதுக்கு ஏற்றபடி உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து டிஃபர் ஆகும். அது நீங்கள் பார்த்து உங்கள் ப்ரைஸ் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக ஷாப்ஸ் நம்ம நார்மல் க்ராசரி ஷாப்ஸில் வாங்குறதா இருந்தால் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். நம்ம ரா மெட்டீரியல் ஷாப்பில் இல்லை பல்க் வாங்கும்போது அது ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதை பார்த்து நீங்கள் ப்ரைஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுவும் இல்லாமல் இன்க்ரீடியன்ஸோட காஸ்ட்டுமே ஒவ்வொரு இடத்துக்கும் வேரி ஆகும். ஸோ அதையுமே நீங்கள் மைண்டில் வச்சு இங்கே காஸ்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் நமக்கு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா நமக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் நமக்கு ஸ்பெண்ட் ஆயிருக்கு, காஸ்ட் ஆயிருக்கு. அதாவது ஓடிஜி லேபர் எல்லாமே சேர்த்து. ஸோ இந்த ஃபோர் டுவெண்ட்டி கிராம்ஸ் ப்ரௌனி பார்த்தீங்கன்னா approximate selling price four hundred to four fifty வரைக்கும் நீங்கள் தாராளமாக செல் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஏரியாவில் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செல் பண்ணுங்க. இந்த அளவுக்கு ஹைஜீன் அண்ட் ஹெல்த்தியாக பண்ணுற இந்த ப்ரௌனிக்கு இந்த ப்ரைஸ் வந்து ஒர்த்து தான். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.